ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் பிரசித்தி பெற்ற அங்காளம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகின்றனர். அமாவாசை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை மற்றும் ஆடி மாசம் லட்சக்கணக்கான பக்தர்கள் அம்மனை தரிசனம் செய்கின்றனர். மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவில் தல வரலாறு. சிவபெருமானுக்கும் பிரம்மனுக்கும் தலா ஐந்து தலைகள் இருந்ததாகவும், சிவபெருமானுக்கு சமமான வரங்களை நானும் அளிப்பதாகவும், பிரம்மனுக்கு ஆணவம் அதிகரித்ததாகவும், அந்த ஆணவத்தை அகற்ற பார்வதி நினைத்ததாகவும், அதன்படி பிரம்மன் வரும்பொழுது நாதா என்று அழைக்கிறார். அதற்கு பிரம்மன் அனைத்தும் உணர்ந்த பார்வதிக்கு தன் கணவர் யாரென்று தெரியவில்லையோ என சிரிக்கிறார். பார்வதி சிவபெருமானிடம் பிரம்மனின் ஆணவத்தை போக்க அவரின் ஐந்து தலைகளில் ஒன்றை கிள்ளி எடுத்துவிட வேண்டும் என கூற சிவபெருமானும் கிள்ளி எறிந்து விடுகிறார். உடனே வலியால் துடித்த பிரம்மன் கிள்ளிய தலை உன் கையிலேயே ஒட்டி கொள்ளும்படி சாபமும் அளிக்கிறார். பார்வதிக்கு உன் அழகை இழந்து வயதான கிழவியாய் மாறி கொக்கிரகை தலையில் சூடி கந்தலை ஆடையாய் அணிந்து அலைவாய் என சரஸ்வதி சாபம் அளிக்கிறார். பிரம்மனும் சரஸ்வதியும் சாபம் அளித்ததின்படி சிவபெருமானும் பார்வதியும் பல இடங்களில் அலைந்து திரிகின்றனர். இறுதியாக பார்வதி திருவண்ணாமலையில் உள்ள ஒரு குளத்தில் மூழ்கி தன் சாபத்தை விமோச்சனம் அடைகிறார். பின்பு அங்கிருந்து கிழக்கு பக்கமாக மேல்மலையனூருக்கு வருகிறார். பின் மகாவிஷ்ணு சிவபெருமானிடம் நீங்கள் உங்கள் சாப விமோச்சனம் பெற மேல்மலையனூர் செல்லுங்கள் என கூறுகிறார். அதன்படி சிவபெருமானும் மேல்மலையனூரை அடைகிறார். மகாவிஷ்ணுவின் ஆலோசனைப்படி சிவபெருமானை சுடுகாட்டில் தங்க வைக்கிறார் அங்காள அம்மன். சிவபெருமானும் அங்குள்ள சாம்பலை பூசிக்கொண்டு அங்கேயே தூங்கிவிடுகிறார். மறுநாள் காலையில் பார்வதி நவ தானியங்களால் செய்யப்பட்ட சுண்டல், கொழுக்கட்டை ஆகியவற்றை சமைத்து ஒன்றாக பிசைந்து மூன்று சிவலிங்கங்களாக தயார் செய்து எடுத்து வருகிறார். மகாவிஷ்ணு கூறியபடியே முதல் உருண்டையை சிவபெருமானின் கையில் போட அதை பிரம்மன் தலை சாப்பிட்டு விடுகிறது. இரண்டாவது உருண்டையை போடும் பொழுதே சாப்பிட்டு விடுகிறது. மூன்றாவது உருண்டையை போடுவது போல் கீழே இறைத்து விடுகிறார். உணவின் சுவையால் பிரம்மனின் தலை தன் நிலையை மறந்து சிவனின் கையை விட்டு கீழே இறங்க உடனே பார்வதி ஆங்கார உருவம் கொண்டு பிரம்மனின் தலையை தன் வலது காலால் மிதிக்கிறார். இதனால் சிவபெருமானுக்கு பிடித்திருந்த பிரம்மகத்தி தோஷம் நீங்கியது. இவ்வாறு ஆங்கார உருவம் கொண்டதால் பார்வதிக்கு அங்காளம்மன் என்றும் ஆனந்தாயி என்றும் பெயர் வந்தது.
பின்பு ஆங்காரம் கொண்ட பார்வதியை மகாவிஷ்ணுவும் தேவர்களும் ஒரு தேர் அமைத்து அதில் அமர வைத்து பூங்காவனத்தை சுற்றி வருகின்றனர். அம்மனின் கோபம் குறைந்து தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு வேண்டும் வரம் அளிக்கப் போவதாகவும் தான் இங்கேயே இருக்கப் போவதாகவும் கூறி இன்றும் நமக்கு அருள் பாலிக்கிறார் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம்.